வணக்கம் தாய்மார்களே, முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள். திட்டம் தொடர்பில் GURU.Markets நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Driven Brands Holdings, ticker D R V N. April இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு Driven Brands Holdings துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்டோபாட்ஸ் முப்பத்தெட்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு பத்து புள்ளிகளில் ஏழு புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Driven Brands Holdings நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Driven Brands Holdings I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Driven Brands Holdings எட்டு புள்ளி இரண்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. ஆறு புள்ளி ஐந்து சதவீத துணைப்பிரிவுக்கான விலை மாற்றங்களுக்கு எதிராக. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Driven Brands Holdings இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். இருநூற்று எழுபது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Driven Brands Holdings I N C பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஐந்து ஒன்பது சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் அறுபத்தொரு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Driven Brands Holdings I N C பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்பது ஒன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டு பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Driven Brands Holdings ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஐந்து ஒன்பது சதவீதம். இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்பது ஒன்று சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட ஏழு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு எட்டு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் அறுநூற்று அறுபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன்களின் விளைவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவின் சராசரி பத்தொன்பது புள்ளி ஆறு ஆகும். இது துணைப்பிரிவை விட மோசமானது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை லாப குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் இருநூற்று எண்பத்தேழு மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் இருநூற்று ஐம்பத்தொரு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது இப்போது இருப்பதை விட பன்னிரண்டு புள்ளி நான்கு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஒன்று புள்ளி ஒன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மற்றும் இது துணைப்பிரிவை விட இருபத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை விளிம்பு மைனஸ் பன்னிரண்டு புள்ளி மூன்று சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக நான்கு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு பதினேழு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஏழு ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட பத்து சதவீதம் குறைவு.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Driven Brands Holdings பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு இருநூற்று நாற்பத்தி இரண்டு ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இருநூற்று இருபத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் கிடைக்கும் லாபத்தின் அளவு மைனஸ் இருபத்தாறு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று முப்பத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு இருநூற்று பத்தொன்பது டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் இருநூற்று முப்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு பதினைந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Driven Brands Holdings. துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தி நான்கு சதவீதம். துணைப்பிரிவின் பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படும். Driven Brands Holdings நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக பதினைந்து டாலர் எழுபத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் இருபது டாலர் ஒன்பது சென்ட் ஆகும். உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக இருபத்தேழு சதவிகிதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Driven Brands Holdings தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. பதினைந்து டாலர் எழுபத்தேழு சென்ட் விலையில் விற்க ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் பதிமூன்று புள்ளி ஒன்பது நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் பதினேழு முதல் ஆறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் மே இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் எம்ஜிஏ முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் தற்போதைய விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து உதவி அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.